வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிட ஆஸ்பதி வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ஆடிவா ஆடிவா ஆடி மாதம் தேடி வா. ஆடிவா ஆடிவா ஆடி மாதம் தேடி வா. ஆடி மாதம் வந்தாவே ஆடி மாதம் குழந்தைகள் பிறந்தா தப்பு, ஆடி மாதம் பீடை மாதம், இப்படி பல கருத்துக்கள் இருக்கு இல்லையா? ஆடி மாதத்தின் சிறப்புகளை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஓகே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் பதிவுகளாக வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோட சேர்ந்து one year diploma in acupuncture basics Siddha course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. இப்போ தலைப்புல போகலாம். ஆடிவா ஆடிவா ஆடி மாதம் தேடிவா, ஆடி மாதத்தின் சிறப்புகள் பற்றி படிக்க போகிறோம். ஓகேவா? ஆடி மாதம் முடிந்ததும் தட்சிணாயனம் தொடங்குகிறது. உத்தராயணம் முடிந்து தட்சிணாயனம் தொடங்குகிறது. அதாவது ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயன காலம். சூரியன் தெற்கு நோக்கி பயணம் பண்ணும், தெற்கு நோக்கி வலம் வருகிற காலம் தட்சிணாயன காலம். இந்த புண்ணிய காலகட்டத்தில் மக்கள் புனித நதிகளில் நீராடுவது மிகவும் விசேஷமாகும். புனித நதிகளில் நீராடுவது. இது ஆடி மாதத்தை கணக்கிட்டுத்தான் பண்டிகைகளின் தொடக்கம் ஏற்படுகிறது. ஆடி பிறந்தாச்சுன்னா அதுல இருந்து வரிசையா பண்டிகைகள். ஆடி மாதம் முழுவதும் கிராமப்புறங்களில் காவல் தெய்வமாக விளங்கும் மாரியம்மன், ஐயனார், மதுரை வீரன், மாடசாமி, கருப்பணசாமி போன்ற கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் விழாக்களும் நடைபெறும் ஆடி மாதம்தான். அடுத்து ஆடி மாதத்தில் நெல்லை மாவட்டம் சங்கரன்கோவிலில் பனிரெண்டு நாட்கள் அம்மனின் ஆடி தபசு திருவிழா மிக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. ஹரியும் சிவனும் ஒன்றே என்ற தத்துவத்தை உலகிற்கு உணர்த்த இந்த விழா நடத்தப்படுகிறது. ஆறுகள் மக்களின் ஜீவநாடி. ஆதலால் அதில் ஆடி மாதம் புது நீர் வருவதை கொண்டாடுவது பல நூற்றாண்டுகளாக தமிழர் மரபாகவே உள்ளது. இது ஒரு சிறப்பு. அடுத்து ஆடி மாதத்தில் சிவனின் சக்தியை விட பார்வதியின் சக்தி அதிகமாக இருக்கும் என்பது ஐதீகம். அடுத்து தமிழ் மாதங்களில் ஆடி மாதத்தில் தான் அதிகபட்ச அளவுக்கு அம்மன் கோவில்களில் திருவிழா நடக்கிறது. ஆகவே ஆடி மாதத்திற்கு அம்மன் பக்தர்களிடம் தனி மரியாதை உண்டு. கேரளாவில் ஆடி மாதத்தை ராமாயண மாதமாக அம்மாநில மக்கள் கருதுகிறார்கள். ஆடி அமாவாசை அன்று மறைந்த முன்னோர்களுக்கு பிதுர் கடமைகளை செய்தால் ஆண்டு முழுவதும் பிதுர்களுக்கு கடன் கொடுத்த பலன் கிடைக்கும். அதே மாதிரி ஆடி பௌர்ணமி தினத்தன்று தான் ஹயக்ரீவர் அவதாரம் நிகழ்ந்தது. எனவே ஆடி பௌர்ணமி தினத்தன்று வைஷ்ணவ தலங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. இது ஒரு சிறப்பு. அடுத்து தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் அம்மனுக்கு பலவித காய்கறிகளால் ஆன கதம்ப சாதத்தை படைப்பது ஐதீகமாக உள்ளது. ஆடி மாதம்தான் சுக்ல தசமியில் தேவதைகளுக்கான அந்தந்த திக்குகளில் வணங்கி பூஜித்தால் நினைத்தது நடைபெறும் என்பது ஐதீகம். மாதம் சுக்லபட்ச ஏகாதசி முதல் கார்த்திகை மாத சுக்லபட்ச ஏகாதசி வரை மாச உபவாசம் இருப்பது குடும்பத்தில் அமைதி ஏற்படுத்தும். ஆடி மாதம் கிராமங்களில் திறக்கப்படாத எல்லா கோவில்களிலும் திறந்து பூஜைகள் நடைபெறும். ஆடி செவ்வாய்க்கிழமை கோவிலில் எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்றினால் கூடுதல் பலன்கள் கிட்டும் என்பதும் ஐதீகம். ஆனால் எலுமிச்சம்பழ விளக்குகள் ஒருபோதும் வீட்டில் ஏற்றக்கூடாது. அதே மாதிரி ஆடி மாதம் வளர்பிறை துவாதசி திதியில் நாளில் தொடங்கி கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி நாள் வரை பெண்கள் துளசி பூஜை செய்து வந்தால் நினைத்தது நடக்கும், வீட்டில் சகல செல்வங்களும் உயரும். அடுத்து கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை என்ற ஊரில் முருகன் கோவில் உள்ளது. மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அங்குள்ள முருகனுக்கு கூடை கூடையாக மலர்களை கொட்டி மலர் அபிஷேகம் செய்வார்கள். இதை அந்த பகுதி மக்கள் மலர் முழுக்கு அழகு வேல்முருகனுக்கு என்று சொல்வார்கள். ஆடிப்பெருக்கு திருவிழா ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் விமரிசையாக நடைபெறும். அப்போது பெருமாள் மண்டபத்துக்கு எழுந்தருள்வார். ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளி கிழமைகளில் காமாட்சியை வணங்கினால் திருமண தடைகள் விலகி சுபம் உண்டாகும். ஆடி மாதம் முழுவதும் மீனாட்சியை வழிபட்டால் குடும்பத்தில் அமைதி ஏற்படும். ஆடி மாதம் முத்துமாரியம்மன் மனமுருகி வழிபட்டால் திருஷ்டிகள் விலகிவிடும். ஆடி மாதம் சுக்ல துவாதசியில் கோவிஷ்ணுவை நினைத்து விரதம் இருந்தால் செல்வம் பெருகும். ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி தினத்தன்று அன்னதானம் செய்தால் சகல செல்வங்களும் கிடைக்கும். ஆடி மாதம் சுக்லபட்ச திரையோதசியில் பார்வதி தேவியை நினைத்து விரதமிருந்தால் நினைத்தது நடக்கும். கஜேந்திரன் என்ற யானையை முதலை கவ்விய போது அந்த யானை ஆதிமூலமே என்று கதற உடனே திருமால் சக்கராயுதத்தை ஏவி யானையை காப்பாற்றினார். நினைவுபடுத்தும் வகையில் ஆடி மாதம் எல்லா திருமால் கோவில்களிலும் கஜேந்திர மோட்ச வைபவம் நடத்தப்படுகிறது. ஆடி மாதம் ஏகாதசி துவாதசி நாட்களில் அரச மரத்தை சுற்றி வந்து வழிபட்டால் வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். தஞ்சாவூரில் நிசும் சூதனி உக்ரகாளியம்மன் கோவில் உள்ளது. ஆடி பதினெட்டாம் பெருக்கு தினத்தன்று தஞ்சை மாவட்டம் கிறிஸ்தவர்கள் அங்கு ரொட்டி ஆட்டுக்கறி படையலிட்டு வழிபடுவதை வழக்கத்தில் வைத்துள்ளனர். ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை வழிபட்டால் வீட்டில் செல்வம் பெருகும். ஆடி மாதம் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அம்மனை ஆவாகனம் செய்து வீட்டுக்கு வரவழைத்து வழிபடுவது சிறப்பை தரும். ஆடி மாதம் குத்துவிளக்கை லட்சுமியாக பாவித்து அலங்கரித்து வழிபடுதல் வேண்டும். ஆடி மாதம் அம்மனுக்கு பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் வைத்து வணங்குதல் சிறப்பு. அம்மனை வழிபடும் பொழுது மறக்காமல் லலிதா சகஸ்ரநாமம் சொல்ல வேண்டும். ஆடி மாதம் வீட்டில் சிறப்பு பூஜைகள் செய்யும் பொழுது சிறு பெண் குழந்தைகளை அம்மனாக பாவித்து உணவு கொடுத்து ரவிக்கை, சீப்பு, குங்குமம் சிமிழ், குங்குமச்சிமிழ், கண்ணாடி வளையல், தாம்பூலம் கொடுக்க வேண்டும். ஆடி பூரத்தன்று ஆண்டாள் பிறந்த நாள். ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலில் ஆடி பூரத்தன்று ஆண்டாளை நந்தவனத்துக்கு எழுந்தருளச் செய்வார்கள். அப்போது திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, திருப்பல்லாண்டு பாசுரங்கம் பாடப்படும். இதனால் ஆண்டாள் மனம் குளிர்ந்து இருப்பார். அந்த சமயத்தில் ஆண்டாளை வழிபட்டால் உங்களது எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேறும். ஆடி மாதம் அம்மனுக்கு சாற்றப்படும் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டால் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சகல நன்மைகளுக்கும் நிலையான செல்வத்தை பெறலாம் என்பதும் ஐதீகம். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையில் அதிகாலையில் எழுந்து குளித்து தூய ஆடை அணிந்து சாணத்தை பிள்ளையாராக பிடித்து செவ்வரளி செம்பருத்தி அருகு கொண்டு சூரியோதயத்திற்கு முன்னர் விநாயகரை பூஜிக்க வேண்டும். வாழை இலை மீது நெல்லை பரப்பி அதன் மீது கொழுக்கட்டை வைத்து விநாயகரை வழிபட செல்வம் கொழிக்கும். ஆடி மாதத்தை பீடை மாதம் என்று ஒதுக்குவது அறியாமையால் வந்த பழக்கம்தான். உண்மையில் பீட மாதம் என்றுதான் பெயர். அதாவது மனமாகிய பீடத்தில் நம் மனம் இருக்கிறது, நம் மனமாகிய பீடத்தில் இறைவனை வைத்து வழிபட வேண்டிய மாதம் என்பது சரியானது ஆகும். அதான் பீட மாதம், பீடை மாதம் வந்திருக்கு. ஆடி பௌர்ணமி என்று சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு பட்டாடை, நூறு முத்துக்கள் கோர்த்த மணிமாலை, கருவோமத்தம்பூ மாலை அணிவித்து மூங்கில் அரிசி பாயசம் படைத்து வழிபட்டால் எப்பேற்பட்ட பகையும் விலகும். வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு உரிய நாள். இதனோடு அயனத்துக்குரிய சிறப்பும் சேருவதால் ஆடி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமைகளில் அம்பாளுக்கு தனி சிறப்பு கொண்டதாகவே கருதப்படுகிறது. மொத்தத்தில் ஆடி மாதம் என்பது ஒரு சிறப்பான மாதம். இறைவனுக்காக கொடுக்கப்பட்ட மாதம். இறைவனுக்கும் நமக்கும் உள்ள பந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆடி மாதம். அதுதான் ஆடிவா ஆடிவா ஆடி மாதம் தேடிவா. அந்த ஆடி மாதத்தை நாமளும் வரவேற்போம், ஆரோக்கியமாக வாழுவோம், ஆனந்தமாக இருப்போம். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.